Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை அனாவசியமும் உத்தமமும். ஒரு ஊர்ல ஒரு முனிவர் இருந்தார். ஒரு நாள் அவரை பார்க்கறதுக்கு நாலு பேர் வந்திருந்தாங்க. முனிவர்கிட்ட அந்த நாலு பேரும், சாமி, உலகத்தை புரிஞ்சிக்கவே முடியலையே, அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த முனிவர், தெரியலப்பா அப்படின்னு ஒத்த வரியில பதில சொல்லிட்டாரு. ஆனாலும் வந்தவங்க விடாம, என்ன சாமி நீங்க இவ்வளோ பெரிய முனிவர், நீங்க இது கூட தெரியலன்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு முனிவர் அவங்க கிட்ட, சரி, இப்ப நான் உங்களை ஒரு புஷ்பக விமானத்துல அழைச்சிட்டு போவேன். போற வழியில ஒரு காட்சியை உங்களுக்கு காட்டுறேன். அது பத்தி உங்களோட கருத்தை நீங்க சொல்லணும். கருத்து தப்பா இருந்துச்சுன்னா அந்த விமானம் உங்களை கீழே தள்ளி விட்டுடும் அப்படின்னு சொன்னாரு. சரி அப்படின்னு அந்த நாலு பேரும் முனிவரோட சேர்ந்து புஷ்பக விமானத்துல ஏறினாங்க. கொஞ்ச தூரம் போன பிறகு ஒரு இடத்துல ஒரு புலி குட்டி போட்டுக்கிட்டு இருந்துச்சு. குட்டி போட்ட பிறகு தனக்கும் தன் குட்டிகளுக்கும் பசிக்கு இரை தேடி அந்த பக்கமா வர ஆரம்பிச்சுது. வேறு பக்கமா ஒரு மான் அதுவும் குட்டி போட்டுட்டு பசிக்கு தண்ணீர் குடிக்கிறதுக்காக அந்த பக்கமா வந்துச்சு. மானை பார்த்த அந்த புலி சட்டுன்னு அது மேல பாஞ்சு அதை கொன்னு தானும் சாப்பிட்டுட்டு தன்னோட குட்டிகளுக்கும் கொடுத்துச்சு. அதை சாப்பிட்ட அந்த புலி குட்டிகளுக்கு சந்தோஷம். இந்த பக்கமா தன்னோட அம்மாவை பறி கொடுத்த மான் குட்டிகளுக்கு வருத்தம். இந்த காட்சியை அவங்க கிட்ட காட்டின முனிவர், இதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த நாலு பேர்ல ஒருத்தன், இது ரொம்ப தப்பு, மான் குட்டிகளுக்கு இப்போ தாய் இல்லாம போச்சே அப்படின்னு சொன்னான். உடனே அந்த புஷ்பக விமானம் கீழே தள்ளி விட்டுருச்சு. அடுத்த ஆளை பார்த்து முனிவர் கேட்டாரு, ஏன்பா உன் கருத்து என்ன அப்படின்னு. ஏற்கனவே ஒருத்தன் கீழே விழுந்ததை பார்த்த ஆளு, இல்ல இது சரிதான், ஏன்னா புலிகளுக்கு இரையாகத்தானே மான்கள் இருக்கு அப்படின்னு அவன் சொன்னான். உடனே அவனையும் புஷ்பக விமானம் கீழே தள்ளி விட்டுச்சு. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்த அடுத்த ஆளு ரொம்ப உஷாரா சொன்னான், இது தப்பும் இல்லை சரியும் இல்லை. உடனே அவனையும் அந்த புஷ்பக விமானம் கீழே தள்ளி விட்டுச்சு. கடைசியா விமானத்துல இருந்தவனை பார்த்து அந்த முனிவர் கேட்டாரு, கடைசியா நீதான்ப்பா இருக்க, உன்னோட கருத்து என்ன அப்படின்னு. அதுக்கு அவன் சொன்னான், தெரியல சாமி அப்படின்னு. இந்த முறை அவனை புஷ்பக விமானம் கீழே தள்ளலை, ரெண்டு பேரையும் சுமந்துக்கிட்டே பயணம் செய்ய ஆரம்பிச்சது. இந்த கதையில வர்ற நீதி என்னன்னா, நம்ம வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். தேவையில்லாத விஷயங்களை தெரிஞ்சுக்க முயற்சி செய்யறது அனாவசியம். அது போல தனக்கு தெரியாத விஷயங்களை குறித்து தனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசுறதும் அனாவசியம். தெரியாத விஷயங்களை தெரியாதுன்னு ஒத்துக்கிறது தான் உத்தமம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.